Tattoo removal பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Hi, I'm Dr Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. அதாவது tatoo எப்படின்னா, tatoo வந்து போடுறது வந்து ஒரு 10 minutes 15 minutes அல்லது half an hour அந்த மாதிரி போட்டுடுறாங்க. பட் அதை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த tatoo வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின் திக்னஸ், ஃபுல் திக்னஸ் ஸ்கின்ல வந்து அந்த ஸ்டெயின் வந்து அந்த பிளாக் ஸ்டெயினோ இல்லை ரெட் ஸ்டெயினோ க்ரீன் கலரோ அது வந்து ஃபுல் திக்னஸ்க்கு வந்து நம்ம ஸ்கின்ல வந்து இன்வால்வ் ஆகிருக்கும். திடீர்னு அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த tatoo ரிமூவ் பண்ணுறது. ஒன்று லேசர் tatoo removal பண்ணலாம், அல்லது சர்ஜிக்கல் ரிமூவல் பண்ணலாம். இது ரெண்டை பற்றியும் நான் சொல்கிறேன். இப்போ லேசர் tatoo removal பண்ணணும் அப்படின்னா அந்த லேசர் வந்து எத்தனை சிட்டிங் தேவைப்படுது அப்படிங்கிறது அந்த இங்கு வந்து நம்ம ஸ்கின்ல எவ்வளோ ஆழமாக இறங்கியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன கலரில் போட்டிருக்காங்க, ரெட் கலரா இல்லை க்ரீன் கலரா, அதை பொறுத்தும் இருக்குது. இப்போ பிளாக் கலர் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து லேசர்னால ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். Red colour and green colour இந்த மாதிரி கலர் கலராக ஒரு சிலர் tatoo போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட் டு ரிமூவ் லேசரில். அதுவும் மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லது 3 வீக்ஸ் ஒன்ஸ் வந்தீங்கன்னா இந்த ஸ்டெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகிறத பொறுத்து தான் நம்ம வந்து எத்தனை சிட்டிங் நம்ம தேவைப்படும் அப்படிங்கிறதையே நம்ம ஓரளவுக்கு டிசைட் பண்ணி சொல்ல முடியும். பட் இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, உங்களுக்கு வந்து கோஸ்ட் இமேஜ்பாங்க. இப்போ லெட்டர்ஸ் எல்லாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்டெயின் எல்லாம் அந்த பிளாக் கலர் பிக்மெண்ட் எல்லாம் போயிடும். ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு பேப்பரில் பென்சிலில் எழுதணும்னா அந்த லெட்டரை அழிச்சிட்டோன்னா ஒரு இமேஜ் மாதிரி தெரியும் இல்லையா, ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம அதை பார்த்து. அந்த மாதிரி கோஸ்ட் இமேஜ் மாதிரி தெரியும் நம்ம கையில் அந்த லெட்டர் இருக்கிறது. ஒரு பூ மாதிரி போட்டிருந்தாங்கன்னா பூ மாதிரி பேசிக்காக அந்த பேஸ் ஸ்கார் தெரியும். அல்லது லெட்டர்ஸ் யாரோட நேமாவது எழுதியிருந்தாங்கன்னா அதை வந்து லேசரில் நம்ம ரிமூவ் பண்ணினாலும் கோஸ்ட் இமேஜ் மாதிரி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு டைப் ஆஃப் tatoo removal பார்த்தீங்கன்னா சர்ஜிக்கல் ரிமூவல். சர்ஜிக்கல் ரிமூவல் வந்து ஒரு சின்ன ஏரியாவில் நீங்கள் tatoo போட்டிருந்தீங்க அப்படின்னா லோக்கல் அனஸ்தீஷியா கொடுத்துட்டு சின்னதாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு டைரெக்டாக சூச்சர் பண்ணிடலாம். ஸ்கின் லாக்ஸிட்டியை பொறுத்து. இப்போ ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரொம்ப லாக்ஸாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஹேண்டில் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் லாக்ஸாக இருக்கும். ஆனால் இந்த ஃபோராம்லலாம் பார்த்தீங்கன்னா முன்னங்கையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்கின் டைட்டாக இருக்கும். இந்த இடத்துலலாம் நம்ம tatoo போடுறதுனா பெருசாக போட்டிருந்தாங்கன்னா ரிமூவ் பண்ணி டைரெக்டாக சூச்சர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அங்கே ஸ்கின் ரொம்ப அதிகம் கிடையாது, நமக்கு இழுத்து தைக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இடத்துல வேறு என்ன டாக்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்று 2-3 சிட்டிங்கில் பண்ணலாம். சீரியல் எக்ஸிஷன் அப்படிம்பாங்க. ஒரு பார்ட் ஆஃப் டேட்டுவை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு தைச்சிட்டு ஒரு 2 months விட்டு அந்த wound heel ஆன அப்புறம் இன்னும் கொஞ்சம் பார்ட் ஆஃப் டேட்டுவை ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் சூச்சர் பண்ணுறது, அந்த மாதிரி சீரியல் எக்ஸிஷன் மாதிரி பண்ணலாம். இல்லை ஒரே சிட்டிங்கில் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஃபுல் டேட்டுவையும் ரிமூவ் பண்ணிட்டு தொடையிலிருந்து தோல் எடுத்து வைக்க தேவை இருக்கும். இது வந்து கொஞ்சம் மேஜர் ப்ரொசீஜர் தான்.
நம்ம டைரெக்டாக சூச்சர் பண்ணுறதுனா லோக்கல் அனஸ்தீஷியாவில் கூட பண்ணலாம். பட் இந்த ப்ரொசீஜர் வந்து நம்ம அனஸ்தீஷியா கொடுத்து தான் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா வூண்டு ஹீல் ஆன அப்புறம் கொஞ்சம் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி அந்த இடத்துல புண்ணாகி காய்ச்ச மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு. ஆனாலும் பண்ண அப்புறமா கொஞ்சம் ஸ்கார் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து இந்த கோஸ்ட் இமேஜ் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு இதில் வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து tatoo போட்டுக்கிற போது நான் பேஷண்ட்ஸ்க்கு நான் சொல்ல விரும்புகிறேன், முடிஞ்ச அளவு கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. டேட்டுவே போடாமல் இருக்கிறது நல்லது என்ன கேட்டால். போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப சின்னதாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஸ்டைலாக அப்படி இப்படி லெட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப இழுத்து பண்ணாலும் இழுத்து போடும்போது அந்த சர்ஜிக்கல் ரிமூவல் பண்ணணும்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. இன்னொன்று மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து பிரெஸ்ட் மேலே வந்து tatoo போட்டுட்டு வருவாங்க. என்ன ஒரு பெரிய டிஃபிகல்ட்டி அப்படின்னா அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணும்போது மற்ற இடத்துலலாம் வந்து நம்ம அந்த இடத்துல tatoo ரிமூவ் பண்ணும்போது ஸ்கார் நல்லா செட்டில் ஆகுது. ஏன்னா அங்கே வந்து எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் கிடையாது. பட் வந்து பிரெஸ்ட் மேலே வந்து ஒரு நேம் எழுதியிருக்காங்க இல்லை ஏதாவது லெட்டர் எழுதியிருக்காங்க அப்படின்னா அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு சூச்சர் பண்ணும்போது கண்டினியூஸாக அந்த டிராகிங் ஃபோர்ஸ் பிரெஸ்டோட வெயிட் இழுத்துட்டே இருக்கிறதுனால அந்த ஸ்கார் வந்து நல்லா செட்டில் ஆகாமல் சம்டைம்ஸ் கீலாய்ட் ஃபார்மேஷன் வர்றது அல்லது ரொம்ப வைடு ஸ்காராக ஃபார்ம் ஆகுறது அந்த மாதிரி அசிங்கமாக ஆகுது. அதனால tatoo போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சின்னதாக போட்டுக்கோங்க. போடாமல் இருக்கிறது இன்னும் நல்லது. Thank you all.